சரவணன் பாதுகாப்பு பணிகள் ஆய்வு களத்தில் இறங்கிய ஆட்சியர் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு தலையாட்டுமந்து நிவாரண முகாமில் உள்ள பொதுமக்களுக்கு போர்வைகள், உணவுகளை வழங்கினார். நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீர் ஐயாப்பா அவர்கள் நகராட்சி நடுநிலைப்பள்ளி தலையாட்டுமந்து நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து போர்வைகள் மற்றும் உணவுகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் நொண்டிமேடு ஒத்தமரம் பகுதியினை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்தார். மேலும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏதேனும் இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள நிவாரண முகாம்களுக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் அழைத்துச் சென்று தங்க வைக்க உரிய ஏற்பாடு செய்ய அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீர் ஐயாப்பா அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பேரிடர் கட்டுப்பாட்டு அறையினை இரவு திடீர் ஆய்வு மேற்கொண்டு பெறப்பட்ட புகார்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் இரவு நேரங்களில் சுழற்சி முறையில் பணியாளர்கள் பணி மேற்கொள்ளப்படுகிறார்களா என்பதனை உறுதி செய்யும் வகையில் தனது கைபேசி மூலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் செயல்படும் கட்டுப்பாட்டு அறையின் எண்ணுக்கு அழைத்து பணியாளர்கள் இருப்பதை உறுதி செய்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி என் எஸ் நிஷா இ காப்பா, மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு, உதகை வட்டாட்சியர் சங்கர் கணேஷ் உட்பட பலர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.